ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாளை வரக்கூடிய ராம நவமி அன்று எப்படி நாம ராம ஜெயம் வழிபாடு செய்யலாம், அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் பார்த்தீங்கன்னா இந்த மூன்று வழிபாடுகளையும் மறக்காமல் செய்கிறவங்களுக்கு கட்டாயமாக ராமர் பெருமானுடைய அருளாசி பெறுவதோடு இல்லாமல் வேண்டும் வேண்டுதல் அனைத்துமே நிறைவேறும் என்று சொல்லலாம். வாங்க இப்போ அந்த வேண்டுதல் என்ன மாதிரியா நம்ம வைக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீராமர் என்றுமே ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியாகவே அழைக்கப்படுகின்றார். இவர் மகாவிஷ்ணுவின் அவதாரமாகவே போற்றப்படுகின்றார். உலகம் முழுவதுமே இன்றளவும் ராமபிரான் என்பவர் ஒரு பரம புருஷனாகவே கருதப்பட்டாலும் அவருடைய சக்திகளை அவர் எதற்குமே தேவையில்லாமல் பயன்படுத்தியது கிடையாது. அவரது நல்ல குணங்களுக்காகவே இன்றும் அவர் பாராட்டப்படுகின்றார். அவருடைய முக்கியத்துவம் நாளுக்கு நாள் இன்றுமே அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. நாளை எம்பெருமான் ராமர் அவதரித்த தினம் புதன்கிழமை, பெருமாளுக்கு உரிய ஒரு தினம். இதைத்தான் ராம நவமியாக நாம கொண்டாடுகின்றோம். செல்வ கடாட்சியம் பெருகுவதற்காகவும் குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருக வேண்டும், வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமை குறைய வேண்டும், தனக்கு இருக்கக்கூடிய வருமானமானது மென்மேலும் அதிகரிக்க வேண்டும் என்பவர்கள் நாளைய தினம் ராமரை நினைத்து வீட்டில் செய்ய வேண்டிய இந்த வழிபாட்டை எளிமையாகவே செய்யலாம். ராமரை வழிபடக்கூடிய நாளைய தினம் பார்த்தீங்கன்னா உகந்த நேரம்னு சொல்லப்போனால் காலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலிருந்து மாலை 7 மணி அளவில் நீங்கள் ராமரை எப்பொழுது வேண்டுமென்றாலும் வழிபடலாம். ராகு காலம், யமகண்டம் இந்த நேரத்தை மட்டும் தவிர்த்து விட்டு நீங்கள் பூஜைகளை செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் பூஜை அறையில் ராமருடைய திருவுருவ படம் இருந்தால் அதற்கு கட்டாயமாக துளசி இலைகளை போட வேண்டும். அப்படி ராமருடைய படம் இல்லாவிட்டாலும் அனுமனுடைய படம் இருந்தால் அதற்குமே நீங்கள் வழிபாடுகளை செய்யலாம். அனுமனுடைய படமும் இல்லாத பட்சத்தில் ஒரு நெய் விளக்கு மட்டும் ஏற்றி வைத்து அந்த விளக்கை ராமராகவே பாவித்து நீங்கள் உங்கள் பூஜைகளை செய்யலாம். அப்படி உங்களிடம் பெருமாளுடைய திருவுருவ படம் இருந்ததுன்னா அதற்குமே நீங்கள் துளசி இலைகளால் அலங்கரித்து இந்த பூஜையை செய்யலாம். அதே போல ஒரு தாம்பூல தட்டை எடுத்துக்கோங்க. அந்த தாம்பூல தட்டில் ஒரு மண் அகல் விளக்கை வச்சுக்கோங்க. அதில் பசுனை ஊற்றி பஞ்சு திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வைக்கணும். ஏற்றக்கூடிய அந்த தீபத்தை சுற்றிலும் துளசி இலைகளால் அலங்கரித்து கொள்ளுங்கள். அந்த விளக்குக்கு பக்கத்திலேயே 1 ரூபாய் நாணயத்தை நீங்கள் வைக்கணும். இந்த முறையில் நாளைய தினம் விளக்கேற்றி நீங்கள் வழிபடணும். இந்த விளக்குக்கு முன்பாக அமர்ந்து உங்களுக்கு தெரிந்த ராம மந்திரங்களை நீங்கள் சொல்லலாம். நெய்வேத்தியமாக உங்களால் முடிந்த அளவிற்கு சர்க்கரை பொங்கல், பாயாசம் என்று எளிமையான நெய்வேத்தியங்களை செய்யலாம். இது செய்ய முடியாது என்ற பட்சத்தில் நீர்மோர், பானகம் இதில் ஏதாவது நீங்கள் செய்யலாம். ராமர் வனவாசம் இருந்த காலத்துல நீர்மோர், பானகம் போன்ற எளிமையான நெய்வேத்தியங்களை உண்டார் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால இந்த நெய்வேத்தியத்தை கூட நீங்க வைத்து அவருடைய மந்திரமான ஸ்ரீ ராம ஜெயத்தை நீங்க சொல்லலாம். ராம ராம நாமத்தை நீங்க உச்சரிக்கலாம். உங்களுக்கு என்ன மந்திரங்கள் ராம பெருமானுடைய மந்திரங்கள் தெரியுமோ அந்த மந்திரங்களை மனதார உச்சரித்து உங்கள் பண கஷ்டங்கள் எல்லாம் சரியாக வேண்டும் என்று மனசார அவரை நீங்க வேண்டிக்கோங்க. கண்களை மூடி பிரார்த்தனையை வச்சுக்கோங்க. இந்த விளக்கானது பிரம்ம முகூர்த்த நேரத்திலே நீங்க ஏற்ற போறீர்கள் அப்படின்னா கண்டிப்பா 1 மணி நேரமாவது எரியணும். விளக்கு எரிந்து முடியும் வரை நீங்க அந்த விளக்குக்கு முன்பாகவே அமர்ந்து ராமரை நினைத்து ராம நாமத்தை ஜெபித்து மனதை ஒருநிலைப்படுத்தி தியானம் செய்தால் மிக மிக விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இப்படியாக ராம நாமத்தை உச்சரிக்கும் பொழுது உங்க பக்கத்தில் ஒரு மணப்பலகையை போட்டு வச்சுக்கோங்க. நீங்க உச்சரிக்கக்கூடிய இந்த ராம நாமத்தை கேட்பதற்காகவே அனுமான் வந்து அந்த இடத்தில் அமர்வார் என்பதே ஐதீகம். எங்கெல்லாம் ராம நாமம் ஜபிக்கின்றதோ அந்த இடத்தில் நான் ஓடோடி செல்வேன் என்று அனுமன் சொல்லியிருக்கின்றார். அப்படிப்பட்ட அனுமன் அந்த இடத்தில் அமர்வதற்கு நீங்க இந்த மணப்பலகையை போட்டு வச்சுக்கிறது இன்னுமே நல்லது. ராம நவமி அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்துல ராமபிரானை நினைத்து துளசி விளக்கை நீங்க ஏற்றி வைத்து வழிபடுங்க. உங்க குடும்பத்திற்கு அது சுபீட்சத்தை தரும். குடும்பத்துல இருக்கக்கூடிய பண கஷ்டங்களை நீக்கும். புதன்கிழமையில இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றும் பொழுது இன்னுமே விசேஷமான பலன்கள் கிடைக்கும். உங்களால பிரம்ம முகூர்த்த நேரத்துல இந்த தீபத்தை ஏற்ற முடியாட்டியும் மாலை 7 மணிக்குள்ளாக இந்த தீபத்தை நீங்க ஏற்றலாம். இந்த தீபத்தை ஏற்றிய பிறகு நீங்க வைத்திருக்கக்கூடிய அந்த 1 ரூபாய் நாணயத்தை உங்கள் பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்தில் நீங்க வைக்கலாம். துளசி இலைகள் எல்லாத்தையும் வாடிய பிறகு கால் படாத இடத்துல நீங்க போட்டு விடலாம். இப்படியாக ராம நவமி அன்று ராமரை இந்த முறையில நீங்க வழிபட்டு பாருங்க. இதுவரைக்கும் ராமர் ஜெயம் எழுதிய பழக்கமே இல்லாதவர்கள் நாளையிலிருந்து ஏதாவது ஒரு வேண்டுதல்களை வைத்து ராம ஜெயத்தை எழுத ஆரம்பிக்கலாம். 108 முறை ஒரு நாள் எழுதுங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்கின்றதோ அப்பெல்லாம் நீங்க ராமருடைய ஜெயத்தை எழுத ஆரம்பிக்கலாம். உங்கள் வேண்டுதல் ஏதாவது ஒன்று வேண்டுதலை நியாயமான கோரிக்கையை மனசுல வச்சுட்டு ராமரை நினைத்து இந்த ஜெயத்தை நீங்க எழுத ஆரம்பிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்க வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். உதாரணத்திற்கு குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கிறவங்க கண்டிப்பா இந்த ராம ஜெயம் எழுத ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி கடன் சுமை அதிகமா இருக்கிறவங்க ராமஜெயம் நாளையிலிருந்து எழுத ஆரம்பிங்க. அதே மாதிரி வீட்டில் ஏதாவது ஒரு நல்ல காரியம் நடக்கணும் என்பவர்கள் கட்டாயமாக நீங்க சீக்கிரமா நிறைவேறக்கூடிய ஆசைகளை எழுதுங்க. தொடர்ந்து நீங்க எழுதிட்டே வந்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். நம் வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே நீக்குவதோடு இல்லாம செல்வ செழிப்போடு வாழ வைப்பதற்கு கண்டிப்பாக இந்த ராமஜெயம் உங்களுக்கு உதவி செய்யும். அது மட்டும் இல்லாம அனுமனுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கும். நாளைய ராம நவமி தினத்துல ராமரை எளிமையான முறையில வழிபடுங்க. அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு போயிட்டு வாங்க. உங்களால முடிஞ்ச பொருளை நீங்க வாங்கி கொடுங்க. அதாவது தானமாக நம்ம செய்யும் பொழுது நமக்கு செல்வ வளம் பெருகுவதோடு இல்லாம நம் கர்ம வினைகளும் நிச்சயமாகவே நீங்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வாழ்க வளமுடன்.